அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி போட போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. இந்த 2025 சனி வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு துல்லியமான ஜோதிடத்தை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். 2025 ஆடி மாதம் நடைபெறுது இல்லைங்களா? இந்த மாதத்தில் சனி வக்ர பெயர்ச்சியானது தொடங்கியிருக்கு. அப்படி இருக்கையில் 135 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருந்து அதுவும் மீன ராசியில் இருக்க போகுது. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? சனி பகவான் இப்போதைக்கு மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. காலசக்கரத்தினுடைய 12வது வீட்டில் சனி பகவான் ஜூலை 13 முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ர நிலையை அடையிருக்கிறாரு. ஜூலை மாதம் முதல் 138 நாட்களுக்கு வக்ர நிலையிலிருந்து சனி பகவான் நல்ல பலன்களை தரப்போகிறாரு. இதுவரை சனி பகவான் கெடு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கலாம். அதே மாதிரி நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு கெடு பலன்களையும் கொடுக்கலாம். அது அவங்கவுங்க ராசியை பொறுத்தது. சரிங்களா? அந்தந்த ராசிக்கு எப்படி அமைப்பு இருக்கோ அதை பொறுத்து தான் அமையும். அதனால் பயப்படாதீங்க. இந்த சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்க போகுதா, இல்லை சில விஷயங்களில் மாற்றங்கள் நிகழப்போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்கிறாரு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. அப்போது அடுத்த 1.5 மாதத்துக்கு வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சர்க்கரை உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா மருத்துவமனையில் அனுமதியாகக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு உடல் பாதிப்பு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயிற்றில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க.
ஜாதகத்தில் மீனத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். புதிதாக வேலை தொழில் ஆரம்பிக்கலாம். உத்தியோகம் வியாபாரம் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நேரமாக தான் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது குழந்தை பிறக்கும் பாக்கியம் கூட உண்டு. வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு யோகமும் உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கி அதை கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா கால் முட்டி அடிபடுவது, தீக்காயம் ஏற்படுவது போன்ற பாதிப்புகள்லாம் இருக்குங்க. நண்பன் என்று நினைத்தவரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. நண்பனே எதிரியாகக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நண்பனுடைய பிரச்சனைக்கு சென்று அது உங்களுடைய பிரச்சனையாக நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் கூட ஏற்படலாங்க. அதனால் பத்திரமா இருங்க. நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கூட பிரச்சனையாக இருக்குங்க. வரக்கூடிய 5 மாதம் வரைக்கும் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வேலை பதவி இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் இருக்கிற பதவியை தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா இருக்கிற பதவி கூட பறி போகக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்குதுங்க. மாணவர்களை பொறுத்தளவில் பிஹெச்டி தீசிஸு பண்ணுறவங்க, இல்லை கல்லூரி பேராசிரியர், இல்லை மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலவரத்தில் மாட்டும் சூழல் கூட இருக்குதுங்க. அதனால் தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்காதீங்க. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி சைடில் இருக்கவங்களுக்கெலாம் நிறைய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் மூலயமா நிறைய பிரச்சனை ஏற்படும். தவறான செயலில் அவங்க மூலயமா நீங்கள் தொடர்பாகி அதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை கொடுத்துட்டு மற்றவங்ககிட்ட திரும்பி கேட்க முடியாமல் அதை வாங்க முடியாமல் ஒரு ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துக்கோங்க. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் தள்ளி போடுங்க. உங்கள் வீட்டுக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லுவேன். அந்த முருகப்பெருமானை போய் வழிபட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருந்து நீங்கள் கொஞ்சம் விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவில் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தாலும் காரிய சித்தி மாலை மந்திரத்தை தினமும் கேட்டுவிட்டு உச்சரித்து விட்டு பிள்ளையார்பட்டி விநாயகரின் படத்தை வச்சு கும்பிட்டு வேலைகளை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வளர்ச்சியும் ஏற்படுங்க. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இருந்து வந்த தேக்க நிலை எல்லாமே சரியாகி அருமையாக இருக்கும். மன அழுத்தம் நீங்கி குடும்பம் ரொம்பவே சிறப்பாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி, திடீர் அதிர்ஷ்டம், ஏற்றம், நம்பிக்கை இதெல்லாம் கண்டிப்பாக வரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய அனுகூலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியங்கள்லையும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றம் பெறுவீங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது ஆடி மாதம் இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் அம்பாளை போய் வழிபட்டு அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அன்னதானம் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டத்தை கொடுப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த ஆலயங்களில் சென்று அபிஷேகத்திற்கான பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கறது, எள்ளு சாதம் செய்து தானம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.